இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசு தேர்ந்து கொண்ட திருத்தூதர்களான புனித பேதுரு மற்றும் புனித சின்னப்பர் இருவரும் எவ்வாறு இயேசுவின் அன்பு சீடர்களாக வாழ்ந்தார்கள் என்றும் அவர்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தது என்றும் இருவரும் இயேசுவுக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்தார்கள் என்று நாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்க்கும் பொழுது தெரிந்து கொள்கிறோம். இருவரும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பின்பு கிறிஸ்துவிற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக, திரு அவைக்காக கொல்லப்பட்டார்கள். அதனால் இரண்டு ஆலயங்கள் ரோம் நகரிலே கட்டப்பட்டிருக்கிறது. தாயாம் திரு அவை புனித பேதுரு மற்றும் புனித சின்னப்பர் இவர்களின் ஆலய நேர்ந்தளிப்பு நினைவு நாளை சிறப்பிக்கிறது இன்று. இந்த புனிதர்களுக்காக நன்றி சொல்லுகிற வேளையிலே நாமும் ஆண்டவரின் அடிச்சுவடை பின்பற்றி சாட்சிய வாழ்வு வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, புனித பேதுருவையும் புனித சின்னப்பரையும் நீர் கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு புனித சின்னப்பரின் இறுதி பயணம் இருந்தது என்றும், ரோமில் அவர் 2 வருடம் தங்கி எவ்வாறு இறைப்பணியை நிறைவாக செய்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கிறிஸ்துவிற்காக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார். நாமும் அதே போல சாட்சிய வாழ்வு வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வருவதை கண்ட பேதுரு அவரும் நடக்க விரும்பினார்.
கடவுள் அவருக்கு அருள் கூர்ந்தார். இயேசு சொன்ன உடனே புனித பேதுரு கடல் மீது நடந்தார். அலைகளை கண்டு பயந்தபோது மூழ்கினார். இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று கேட்டபொழுது, குறைந்த விசுவாசம் உள்ளவனே என்று இயேசு அவரை கூறுகின்றார். ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தில் இருக்கும் பொழுது நமக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நம் வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்டு துவண்டு விடாமல் நம்பிக்கையோடு இயேசுவிடத்திலே வருவோம். அவர் நமக்கு நல்லதை செய்வார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.